மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் கொடுத்து நம்ம சகோதர சகோதரிகளுடைய சுயமரியாதையை காத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில அந்த துறையை என்னோட பொறுப்பில் வச்சுக்கிட்டு நிறைய திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட உட்கோட்ட அளவில் ஒன்பது மையங்கள், வட்டார அளவில் முப்பத்தெட்டு மையங்கள்னு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை திறந்து வச்சிருக்கிறேன். நான்கு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை ஊர்திகளை துவக்கி வச்சிருக்கிறேன். இந்த வரிசையில மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு
மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தரமான அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கவுன்சிலர் பதவின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. அதாவது உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பிரதிநிதித்துவம் அளிக்கப்படும் என்று வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் குரல் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து ஒலிக்கும் வகையில் வந்து நியமன முறையில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கவுன்சிலர் பதவி வந்து வழங்கப்படும்னு, மேலும் இதற்காக வந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வந்து நகர்ப்புற உள்ளாட்சி ஊராட்சிகள் அமைப்பு சட்டத்தில் வந்து திருத்தம் கொண்டு வரப்படும்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஓகே, மேலும் வந்து பல தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
எல்லா பிறந்த நாளுக்கும் ஒரு திட்டத்தை அறிவிப்புன்னு சொன்னீங்களே, இந்த பிறந்த நாளுக்கு என்ன திட்டம் அறிவிக்க போறீங்கன்னு நீங்க கேட்கலாம். மகிழ்ச்சியான இந்த தருணத்துல மன நிறைவோட ஒரு அறிவிப்பை வெளியிட போறேன். மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயர் கொடுத்து நம்ம சகோதர சகோதரிகளுடைய சுயமரியாதையை காத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில அந்த துறையை என்னோட பொறுப்பில் வச்சுக்கிட்டு நிறைய திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட உட்கோட்ட அளவில் ஒன்பது மையங்கள், வட்டார அளவில் முப்பத்தெட்டு மையங்கள்னு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை திறந்து வச்சிருக்கிறேன். நான்கு விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை ஊர்திகளை துவக்கி வச்சிருக்கிறேன். இந்த வரிசையில மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு அதிகாரத்துல பங்களிக்க, அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த ஒரு அறிவிப்பை நான் வெளியிட போறேன். எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்களில் நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்குகிற வகையில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகியவற்றில் வர சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதற்குரிய தக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். இதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் இடம்பெறுவது உறுதி செய்யப்படும். அவங்களுடைய குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்கும். அதிலே முக்கியமா விளிம்பு நிலை மக்களான மாற்றுத்திறனாளிகள் அதிகாரம் பொருந்திய அவைகளில் இடம்பெறுவாங்க. பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களும் அதேபோல பெண்களுக்கும் அனைத்து அதிகாரமும் கிடைக்கிற நோக்கத்தோடு உருவானதுதான் திராவிட இயக்கம். இந்த இயக்கத்தின் இலக்கு இலக்குகளை மெய்ப்பிக்கும் நம்மோட திராவிட மாடல் ஆட்சி தான் திருநர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை திறந்து விடுகிற அரசா இருக்கு என்பதன் அடையாளம்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் வழங்கக்கூடிய பிரதிநிதித்துவம். இதுதான் உண்மையான சமூக நீதி அரசு, பெரியார் அரசு. இது மாதிரியான திட்டங்கள் செயல்படுத்தக்கூடிய நேரத்தில் தான் நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்து நம்முடைய முற்போக்கான கொள்கைகளை செயல்படுத்துவதற்கான பலன் விளையுதுன்னு மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற ஏராளமான திட்டங்களை ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம், இனியும் தொடர்ச்சியாக செய்வோம். அப்படி தொண்டாற்றுவது தான் எனது வாழ்நாள் கடமை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.